அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ singaperumalkovil மேம்பாலத்தோட தற்போதைய நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேம்பாலமானது 133 கிலோமீட்டர் தூரம் கொண்ட சென்னை எல்லைப்புற சாலையோட ஒரு பகுதினே சொல்லலாம். இந்த சென்னை எல்லைப்புற சாலைக்கான நிதி உதவியை ஜப்பானிய சர்வதேச கூட்டுறவு முகமை மற்றும் ஆசிய உள்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டு வங்கியும் தமிழ்நாடு சாலை மேம்பாட்டுக் கழகம் என்ற நிறுவனமும் கொடுக்கிறது. இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு முக்கியமான நோக்கமே வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்கள் தாம்பரம் செங்கல்பட்டு ரயில்வே வழித்தடத்தில் உள்ள LC 47 என்ற ரயில்வே கடவு பாதையை தவிர்த்து GST சாலையை எளிதாக அணுகுவதற்காகனே சொல்லலாம். இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு 2007-ஆம் ஆண்டு ரூபாய் 52.89 கோடி மதிப்பில் தமிழக அரசால் நிதி ஒதுக்கப்பட்டது. இதன் பிறகு GST சாலையில் இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் இதற்கான தடையில்லா சான்றிதழ் நீண்ட இழுபறிக்கு பின்னர் 2016-ஆம் ஆண்டு பெறப்பட்டு கடந்த 2021-ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த மேம்பாலத்தோட வடிவமைப்பினை சென்னை IIT நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டு ரூபாய் 138.27 கோடி மதிப்பில் இதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருது. இந்த மேம்பாலத்தோட அமைப்பு பொறுத்தவரை GST சாலையில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக ஒரு பாலப்பகுதியும், செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக மற்றொரு பாலப்பகுதியும், இந்த இரண்டு பாலப்பகுதிகளை இணைக்கும் விதமாக அரைவட்ட வடிவில் இரண்டு இணைப்பு பாலப்பகுதிகளும், செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியும், தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியிலிருந்து மாமல்லபுரம் பூஞ்சேரி மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதி என 6 வழிகள் கொண்ட மேம்பாலமாக இந்த மேம்பாலம் அமைக்கப்படுகிறது. இந்த மேம்பாலத்தோட கட்டுமான பணி பொறுத்தவரை செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதி மற்றும் இந்த பாலப்பகுதியிலிருந்து LC 47 என்ற கடவு பாதைக்கு மேலாக ஸ்ரீபெரும்புதூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதி என இந்த இரண்டு பாலப்பகுதிகளோட கட்டுமான பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த பாலப்பகுதிகளில் மின்கம்பங்கள் நடப்பட்டு மின் விளக்குகள் அமைக்கும் பணி நடைபெற வேண்டியிருக்கு. தற்போதுள்ள சூழலில் இந்த செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியில் மட்டும் மீதமுள்ள பணிகள் முடிக்கப்பட்டு விரைவாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டால் ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜாபாத் போன்ற பகுதிகளிலிருந்து வரும் வாகனங்கள் ரயில்வே கடவு பாதையை தவிர்த்துவிட்டு எளிதாக GST சாலைக்கு வந்தடையலாம். இப்போ நாம தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியோட கட்டுமான பணியை பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பாலப்பகுதியோட கட்டுமான பணி பொறுத்தவரை இதனுடைய இரண்டு சரிவு பாதைகளில் தாம்பரம் மார்க்கமாக இருக்கக்கூடிய சரிவு பாதையில் மண் தடுப்பு சுவர் அமைக்கும் பணி முடிக்கப்பட்டு மண் நிரப்பும் பணி நடைபெற்று வருது.
இந்த பால பகுதியோட செங்கல்பட்டு மார்க்கமாக உள்ள மற்றொரு சரிவு பாதையில் மண் தடுப்பு சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. இதற்கடுத்து இந்த பால பகுதியில 5 தளங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. இன்னும் இதுல 3 தளங்கள் அமைக்கப்பட வேண்டியிருக்கு. அதே சமயம் இந்த பால பகுதியில ஒரு சில இடங்கள்ல பக்கவாட்டு தடுப்பு சுவர்கள் அமைக்கும் பணி நடைபெற வேண்டியிருக்கு. இறுதியா இந்த பால பகுதியிலிருந்து மாமல்லபுரம் பூஞ்சேரி மார்க்கமா மற்றொரு பாலப்பகுதி அமைக்கப்பட வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த மேம்பாலத்துல செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியும் ஸ்ரீபெரும்புதூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியும் அரைவட்ட வடிவிலான 2 இணைப்பு பாலப்பகுதிகளின் கட்டுமான பணி முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதியில் 3 தளங்கள் அமைக்கும் பணி முடிக்கப்பட்டு இந்த பாலப்பகுதியில் 2 சரிவு பாதைகள் அமைக்கும் பணி முடிக்கப்பட்டு பூஞ்சேரி மார்க்கமாக உள்ள பாலப்பகுதியும் முடிக்கப்பட்டால் இந்த மேம்பாலத்தின் கட்டுமான பணி முழுமை பெறும். தற்போதுள்ள செய்திகளின் அடிப்படையில் இந்த மேம்பாலத்தின் ஒரு பகுதியான செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதி மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பாலப்பகுதி வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் வாரம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த மேம்பாலத்தின் கட்டுமான பணி இன்னும் ஓரிரு மாதங்களில் முடிக்கப்படலாம். தற்சமயம் தாம்பரம் செங்கல்பட்டு ரயில்வே வழித்தடத்தில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகள் நடைபெறுவதால் GST சாலையிலும் LC 47 என்ற கடவு பாதையிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் மார்க்கமாக உள்ள சாலை பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இதனை சரி செய்யும் விதமாக இந்த மேம்பாலம் விரைவாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டால் இங்கு ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்படும். என்னுடைய இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.